தசசோமா ஷட்கமய தமசோ மாம் ஜோதிர்கமய மிருத்யோம் மாங் அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சுவாமியே சரணம், சரணம் ஐயப்பா. எல்லாம் வல்ல ஐயப்பனுடைய திருவருளாலே இன்னைக்கு நாடும் நகரமும் நல் திருக்கோயிலும் நம் உலகமெல்லாம் சுபிட்சமாக இருக்கிறது. ஹரிஹர சுத ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் சபரிமலை தர்ம சாஸ்தாவாகவும் 18ஆம் படி கற்பன சுவாமியாகவும் உலகத்தை வழிநடத்தக்கூடிய நல்ல குருவாகவும் ஐயப்பன் இருக்கிறார். ஹரிக்கும் அரணுக்கும் இணைந்த ஒரு அற்புதமான குழந்தை. அதாவது இந்த ஐயப்ப வழிபாடு என்பது மகத்தானது, மேலானது, தொன்மையானது, முதன்மையானது. நம்மளுடைய தெய்வீக இலக்கியங்கள்ல முருகனை வழிபடுவது கௌமாரம், விநாயகரை வணங்கி வழிபடுவது காணாபத்தியம், சிவபெருமானை மட்டுமே வணங்கி வழிபடுவது சைவம், சூரிய பகவானை மட்டுமே வணங்கி வழிபடக்கூடியது சௌரம், அம்பாளை மட்டுமே உபாசித்து அம்பாள் மட்டுமே வணங்கி வழிபடக்கூடியவர்கள் அதை சொல்ல வருவது சாக்தம். அதாவது விநாயகர், சிவபெருமான், மகாவிஷ்ணு என்கிற வைணவம், அதற்கப்புறம் கௌமாரம், முருகனை வழிபட கௌமாரம், அதாவது விநாயகர், முருகன், மகாவிஷ்ணு, அம்பாள், சூரியன், இது மாதிரி அறுவகை சமயங்கள் இருக்கிறது. இந்த அறுவகை சமயங்களிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி எல்லாம் ஒன்று திரட்டினால் கிடைக்கக்கூடியது மூவிரு சமயத்து முதல்வி என்று அம்பாளை அழகாக சொல்வார்கள். எப்படி முருகப்பெருமானுக்கு அம்பாள் வேலை தந்தாலோ அந்த முருகன் கையில் வேல் இருப்பதுதான் சிறப்பு. சிவபெருமானுடைய அறுவகை நெற்றி ஆறு முகங்களிலிருந்தும் கிடைத்த தெய்வீக ஆற்றல் சக்தி வடிவம் முருகப்பெருமான் இருப்பது போல இந்த உலகத்தை இரட்சகத்தன்மையோடு பாதுகாக்கக்கூடிய எல்லா தெய்வங்களின் அம்சமும் பொருந்திய ஒரு அற்புதமான குழந்தை எது என்றால் அது சாட்சாத் மணிகண்டன். அதாவது இந்த மணிகண்டன் வழிபாடுல ரொம்ப எளிமை, வாழ்வில் ரொம்ப தூய்மை.
16 வகையான செல்வங்களை கொடுப்பதற்கு 16 வகையான விஷயங்களை அவர் கொண்டு வந்து நிலைநிறுத்துறார். அதோடு சேர்த்து 18 வகையான தர்மம். இந்த 18 வகையான தர்மங்கள் எல்லாம் ஒருவன் வாழ்வில் கடைபிடித்து விட்டால், அதாவது வாழும் பொழுது வாழ்தலே வழிபாடு என்பதுதான் சபரிமலை ஐயப்பன் வழிபாடு, மகர ஜோதி யாத்திரை, மண்டல பூஜை வழிபாடு. கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் மாதம் பிறக்கிறது. விருச்சிக ராசியில் கார்த்திகை மாதத்தில் பிறக்கிறது. உலகத்தில் எட்டாத விஷயங்கள் எல்லாம் எட்டக்கூடியதுதான் சபரிமலை வழிபாடு. இது எவரோ ஒருவர் அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார். சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஸ்படிக மலையில் கைலாயத்தினுடைய தென்பகுதியில் ஞானத்தில் விளைந்த ஸ்படிக ரூபத்தோடு அம்மையும் அப்பனும் என்கிற அருட்பெரும் ஜோதி ஐயப்ப ஜோதியாக பெருவழியில் வந்து தோன்றி அந்த ஐயப்பன் என்று சொல்லக்கூடியவன் அவதாரம். ஆதி காலத்தில் சாஸ்தா தான் மிகச் சிறப்பு. அதாவது சாஸ்தா என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் சிவனும் வைணமும் கலந்த ஒரு கலவை. வைணவத்தின் சிறப்புகள் நிறைய இருக்கும், சைவத்தினுடைய சிறப்புகள் நிறைய இருக்கும். வைணவம் என்பது காத்தல், சைவம் என்பது அழித்தல். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உள்ள கர்மாக்களை அழித்து வாழும் பொழுதே அவனை ரட்சித்து கூடிய தன்மையை ரெண்டையும் கொடுக்கக்கூடியது. அப்ப எளிமையான வரையில் கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எது என்றால் ஐயப்ப வழிபாடு. நிறைய பூஜைகள், புனஸ்காரங்கள், நிறைய ஹோம வேள்விகள், வேத பாராயணம் செய்தல், இப்படி எல்லாவற்றையும் செய்து அதற்கப்புறம் முறையாக குருவழியில் நின்று அப்புறமேல் கிடைக்கக்கூடிய இந்த சிவத்திடம் இருந்து பெறக்கூடியது. சிவபெருமானிலிருந்து ஒரு விஷயத்தை பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதே போல் மகாவிஷ்ணுவை வணங்குவது என்பது பல சோதனைகளுக்கு அப்பால் கிடைக்கும். ஆனால் இங்க சைவமும் சிவமும் ரெண்டும் இணைகிறது. சைவமும் வைணவமும், சிவனும் விஷ்ணுவும் ரெண்டு பேரும் மருவுகிறார்கள். சிவன் என்கின்ற ஆண்பால் விஷ்ணு என்கிற ஒரு பெண்பாலாக மாறி அங்கே ஒரு ஜனனம் நடக்கின்றது. அது லோகக்ஷேமத்திற்காக. அதாவது மகாபாரதத்துல சொல்வார், கிருஷ்ணன் சொல்வார், கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் கலிப்பரலும் கலிப்பேன்னு சொல்வார்கள், வல்லாருக்கும் மாட்டாருக்கும் நலம் தரும் நலமேன்னு சொல்வார்கள். அதே வார்த்தகம் தான். ஒரு ஏழையா இருக்கிறான், அவனால போய் நின்று ஒரு பெரிய அளவு மந்திரமோ சொல்ல முடியாது, ஒரு மந்திரம் சொல்ல தீட்சை வாங்க முடியாது, ஆனால் ஒரு குருவை பின்பற்றி இருக்க முடியாது. ஆனால் இல்லறத்திலும் இருந்து கொண்டு ஒருவன் இறைநிலையை அடைய முடியும் என்பதற்கு ஒரு எளிய உதாரணம் ஐயப்ப வழிபாடு. சாதாரணமானவனாக இருந்தால் போதும், கொஞ்சம் குருவின் வார்த்தை கேட்டல்.
குருவினுடைய வார்த்தை குரு வழி நிற்றல், தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று சொல்வார்கள். ஆனால் ஐயப்ப வழிபாடு ஒருவன் குருவின் உபதேசப்படி, குருவின் வழிகாட்டுதல் படி அவன் கார்த்திகை 1ஆம் தேதி கருப்பு நிற நீல நிற வஸ்திரம், இந்த சனியினுடைய புண்ணிய செயல் எல்லாம் நீல நிறத்திலே இருக்கும். சனியினுடைய பாவச் செயல்கள் எல்லாமே கருப்பு நிறத்தில் இருக்கும். முதல் முதல் போகும்போது கருப்பு வஸ்திரம் அணிவார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எல்லாம் சுமந்து கொண்டு அந்த மனம் என்கின்ற கருவி என்கின்ற சந்திரன் என்ற மனித அந்தஸ்துள்ளவனை நோக்கித்தான் சனி பகவான் வந்து அவன் கர்ம வினையை கழிக்க வந்து உதவி செய்கிறான். இப்ப வாழ்க்கையில நொந்து வெந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இனிமேல் நாம் மீடேற முடியாது, வாழ்க்கையில் நாம் வழுக்கு பாறையாக சறுக்கி சறுக்கி விழுகிறோம், இதிலிருந்து என்னை தூக்கி விடுவதற்கு வேற ஏதேனும் வழி இருக்கிறதா என்று எல்லோரும் போய் எங்கெங்கோ அலைந்து திரிந்து கேட்கிறார்கள். ஆனால் எப்படியோ ஏதோ இறைவன் குருவின் வடிவில் வந்து இந்த ஐயப்ப வழிபாட்டை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஒரு மண்டலம் 42 நாட்கள் விரதம் இருக்கணும். ஒரு 48 என்பது வேற, 42 என்பது வேற. அப்போ ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து காலையில் குளித்து எழுந்து பிரம்மச்சாரி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். நித்திய பிரம்மச்சாரி விரதம். இப்ப காலையில என்ன பண்ணணும்? பர அன்னம் உண்ணக்கூடாது. காலையில எழுந்து நீராடணும், குளிக்கணும். அதுக்கப்புறம் அவர்கள் இலை போட்டு சாப்பிடணும். விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம். அப்போ உடலை வருத்தி ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா அனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, நான் உன்னை தொடர்ந்தேன் சிக்கன பிடித்தேன், நீ எங்கு எழுந்து அருள்வது இனியே என்கிற பாடலுக்கு, சைவ இலக்கிய தேவார பாடலுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர்கள் ஐயப்ப வழிபாடு விரதம் இருந்து ஐயப்பனையே ஐயன் ஐயனையே இருக்க பிடித்து கொண்டு சுவாமியே சரணம் என்று சரணாகதி தர்மத்தை சொல்ல வருவர். அதான் 10 அவதாரங்களில் எல்லாம் சரணாகதியைத்தான் சொல்லியிருப்பார்கள். அதனால வைணவத்திடமிருந்து சரணாகதி என்கிற தன்மையும், சுயம் என்று சொல்லக்கூடிய கடத்துதல், நம்மை வாழ்வை கடத்துதல், நம்மை நெறிப்படுத்துதல், முறைப்படுத்துதல் என்கிற தர்ம வழிக்கு கொண்டு வருவதற்குரிய இரண்டு சக்திகள் மோதுகின்ற இடம்தான் சுவாமியே சரணம் ஐயப்பா. இதை கேட்டு உணர்ந்து அவர்கள் ஆண் பெண் உறவெல்லாம் தவிர்த்து பெண்களை தொடாமல், பெண் பகர்ச்சியான காலத்தில் அவளோடு தொடராமல், அவளை பார்க்காமல், தரையிலே பாயில் படுக்காமல், படுக்கையில் பெட்டில் படுக்காமல், அவர்கள் எளிமையான ஒரு துணியை விரித்து கொண்டு படுக்கக்கூடிய சபரிமலை யாத்திரை, மகர யாத்திரை 7 மலைகளை கடந்து இருக்கக்கூடிய மலைவாசல் தலங்களுக்கு நாம் போகும் பொழுது அங்கே கரடுமுரடாக இருக்கும், சரியாக படுப்பதற்குரிய சூழல் இருக்காது. அதற்குரிய பயிற்சியும் முயற்சியும் தான் இந்த தரையில் படுத்தல், குளிர்ந்த நீரில் குளித்தல், கிடைத்ததை மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளுதல் என்கின்ற ஒரு அற்புதமான தவ வாழ்க்கை முறை. இப்ப காட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா யானை போகும், யானை இருக்கும். யானைக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை பார்த்தா அது மிரளாது. அதே இது அது ஒரு வெள்ளை நிற வஸ்திரத்தை போட்டு சட்டையக்கிட்ட போட்டிருந்து பார்த்தா அதுக்கு மிரட்சி ஏற்படும். இப்படி இயற்கையில் வனவிலங்குகள் உலாவக்கூடிய இடங்களில் சென்று அந்த ஐயனை பார்க்க போகின்ற பொழுது அந்த இடத்தில் நாம் வந்து சோப்போட்டே குளிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம உடம்பில் மனித அழுக்குகள் இல்லாமல் நாம் விபூதி சந்தனத்தை பூசிக்கொண்டு நாம் காற்றோடு காற்றோடு காற்றாக, நெருப்போடு நெருப்பாக, நீரோடு நீராக இப்படி இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு இறைவனுடைய அருளை தேடி வந்து நம்முடைய வறுமை, தரித்திரம், பீடைகள், வாழத் தெரியாத வழிவகைகள், அடுத்தவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள், நாம் ஏன் பின்தங்கி இருக்கிறோம் என்பதற்கு ஏதோ ஒரு சக வகையில் ஒரு சூப்பர் நோவா பவர் நம்மளிடத்திலே கிடைத்து விட்டால், இருட்டிலே இருப்பவனுக்கு ஒரு சிறு துவாரத்தில் வெளிச்சம் வந்தால் அவன் முகம் எப்படி மலர்ச்சி அடையுமோ அதுபோல் தன் சந்ததியர்கள் கூட இந்த கஷ்டத்தில் இல்லாமல் மனிதன் மிருகத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கும் தொடர்ந்து வரக்கூடிய மரணங்கள், தொடர்ந்து வரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான பாப சாப ரோக ருண இருந்து நிவாரணம் அடையும் பொருட்டு மழையிலிருந்து வரக்கூடிய மூலிகை நீர்கின்ற ஆற்றிலே குளித்து எழுந்து தன்னுடைய வினைகளை எல்லாம் ஒன்றாக தேக்கி நல்வினை தீவினைகள் எல்லாம் இருமுடி கட்டி விரதம் இருந்து மாலை அணிந்து குருவிற்கு கட்டுப்பட்டு உட்பட்டு குருவின் வழிக்கு நடந்து சென்று அந்த மலையில இருக்கிற ஐயப்பனை 18 படிகள் அந்த 16 செல்வங்கள் தடையாக இருப்பதற்கு எதுவா இருக்கிறதோ அப்படி தர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் எல்லாம் தாண்டி ஆணவம் கண்மம் மாயையை கடந்து ராட்சச தன்மை தாமச தன்மையிலிருந்து விடுபட்டு சாத்வீகமாக இருக்கக்கூடிய தர்ம நெறிகளாகிய 18ஆம் படியிலே மேலே உட்கார்ந்து இருக்கிறானே அந்த ஐயப்பனை இந்த முறையோடு சென்று பார்க்கிற பொழுது தத்துவமசி என்று சொல்லக்கூடிய எதுவாக நீ என்னை பார்ப்பதற்கு முன் எதையெல்லாம் கடைபிடித்து எதையெல்லாம் அடைந்து வந்தாயோ அதுவாக நீ மாறிவிடு என்றுதான் ஐயப்பன் அங்கே ஒரு வரம் தருகிறார். அப்ப நாம காம குரோத லோப மதம் ஆச்சரியம் என்கிற குற்றங்கள் குறைகள், லௌகிக வாழ்க்கையில் பேசக்கூடிய வேண்டத்தகாத விரும்பத்தகாத அருவருக்கத்தக்க பிறருடைய மான அவமானங்கள் அசிங்கங்கள் இவைகளை எல்லாம் பேசிக்கொண்டு இன்று எல்லாரும் எப்படி ஐயப்பனை நோக்கி போகிறார்கள்? ஏன் ஐயப்பனுடைய வரத்தை எவரினாலும் பெற முடியவில்லை? வழிகாட்டி குரு தவறா? அப்ப மக்கள் வந்து கட்டுப்படுவதில்லை, உட்படுவதில்லை.
இறைவனோ நமக்காக கட்டுப்பட்டு உட்பட்டு இருக்கிறார். அவன் கடவுளாகி மேலே இருக்கிறார். மேலே போக வேண்டுமானால் கொஞ்சம் மூச்சு வாங்கத்தான் செய்யும். அதற்கேற்ற பயிற்சி இருக்க வேண்டும். உண்ண உணவு கொடுத்த உடை தங்க இருப்பிடம் தந்த இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும். வாழும் பொழுதே மோட்சம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய மலை உச்சியிலே நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆத்ம சைதன்யத்தை சுலபமாக அடைய முடியும். ரமண மகரிஷி சொன்ன ஆத்ம சாட்சாத்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த வகையோடு நீங்கள் வாழும் பொழுதே மனிதன் தெய்வமாகவே மாறிவிட முடியும். இப்படி ஒரு உயர்ந்த விஷயத்தை தவம் இல்லாமல், சாஸ்திரம் தெரியாமல், எதுவும் இல்லாமல் எளிமையாக சாதாரண ஒரு மனிதனை இந்த பிரம்மச்சாரிய ஒழுக்கத்தை கற்பித்து கொடுத்து அதன்படி மலையேறி வந்து விரதம் இருந்து நோன்பு நோற்று பெரியவர்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் இடத்தில் ஆசீர்வாதம் பெற்று தான் ஒரு ஐயப்பனாகவே தன்னை எண்ணிக்கொண்டு போகும் பொழுது ஐயப்பனுடைய அறிவு, புத்தி, ஞானம் எல்லாம் அங்கே கைவரப்பெறும். ஒரு முறை சென்றால் போதும், 18 முறை செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. 36 தடவை சென்றும் கூட இறைவனை காண முடியாமல் வந்தவர்கள், வாழ்கிறவர்கள், போய்க் கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ பேர். அந்த காலத்தில் ஒழுக்கம் இருந்தது, ஒரு விதி இருந்தது, ஒரு கட்டுப்பாடு இருந்தது. இன்று அவர்கள் கடைபிடிக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் கிடைத்திருக்கிற மானுட பிறவிகளில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு வைகுண்டத்திற்கு போவது போல், ஒரு கைலாயத்திற்கு போவது போல், காசியை விட மிகச் சிறந்த அளவிற்கு வீசம் பெரிதாக இருக்கிற பம்பை நதியில் முன்னோர்களுக்கு திரியும் தர்ப்பணம் செய்துவிட்டு ஐயனை தரிசிக்க போகிறார்களே. அப்ப ஐயப்பன் என்று சொல்லக்கூடியவன் சாதாரண கடவுளா? அவன் கர்மாவையெல்லாம் சுட்டரிக்கக்கூடிய நெருப்பு. அவன் நெருப்பன்ற அந்த நெடுமாறன், அழகே உருவான அண்ணாமலையான், இரண்டர கலந்த ஜோதி. அப்படிப்பட்ட ஐயப்ப ஜோதி தை மாதத்திலே மகர சங்கராந்தி அன்று கிடைக்கிறது. அதை நாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் பார்க்கும் பொழுது சகிப்புத்தன்மையும் சமாதானமும் வாழ்வில் அடைய முடியாத பேரின்பத்தையும் சிற்றின்பத்தை துறந்து பேரின்பத்தை அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை ஐயப்ப வழிபாட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் காசு வேண்டாம், காணிக்கை வேண்டாம், துறவு வேண்டாம், எதையும் ஒழிக்க வேண்டாம். ஆனால் நீங்கள் 42 நாட்கள் ஒரு சுத்த விரதத்தோடு இருந்து நீங்கள் ஐயன் ஐயப்பனை காலால் நடந்து வாயால் அவன் நாமத்தை சொல்லி கைகளால் அவனுடைய பாதத்தை வணங்கினால் 18 படி உங்களுக்குள் எப்பொழுது அதை கடக்கிறீர்களோ, அந்த பிரம்மச்சாரிய ஒழுக்கம் எப்பொழுது வருகிறதோ, தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்ளும் பொருட்டு மனிதகுல வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஆன்மீக பயிற்சி கூடமாக இன்றைய அளவில் எல்லோரும் ஒரு பக்திமானாக, நீதிமானாக, ஒரு நெறியோடு ஒரு தர்மத்தோடு இன்று வாழ்வதற்கு ஒரு நல்ல வழிமுறையை சொல்லக்கூடிய. ஏன் இறைவா, எனக்கு இந்த பிறவியில் அளவுக்கு அதிகமாக தந்திருக்கிறாய், உனக்கு கோடான கோடி நன்றி என்று நன்றி தெரிவிக்கும் விழாவில் இதுவும் ஒன்று என்று சொல்லி சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.